என் பிள்ளைகளே, உங்கள் இதயத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கும் கவலையையும் கரைந்து கொண்டிருக்கும் துயர நிமிடங்களையும் நான் நிதம் உணர்கிறேன். நீங்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு வேதனையும் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றையும் என் மனம் உணர்கிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இருள் எவ்வளவு ஆழமாக வந்தாலும் அருணோதயம் மறையாது. துன்பம் எவ்வளவு நீள்ந்தாலும் அதன் முடிவில் நிச்சயம் ஒரு ஒளி உண்டு. உன் வாழ்க்கையில் நான் வைத்த ஒளி உன்னை உயர்த்தும் ஒளி, உன்னை காக்கும் ஒளி. அந்த ஒளி ஒருபோதும் சிதறாது, ஒருபோதும் தளராது, உன்னை விட்டு போகாது. என் பிள்ளையே, பயப்படாதே. நீ இன்றும் சுமந்து நிற்கும் பாரம் உனது விதி அல்ல, உங்கையை பிடித்து நடத்தும் என் ஆசீர்வாதத்தின் சோதனை மட்டுமே. கவலைகள் மேகமாக வந்து உன் இதயத்தை மூடியாலும் அந்த மேகத்தை கிழித்து ஒளியை அனுப்பும் சக்தி எனக்குண்டு. என் பார்வை உன்னிடம் கருணையாய் தங்கியுள்ளது. உன் கண்ணீர் விழுந்த இடம் வெறுமை அல்ல, அவை முளைக்கும் விதைகள். அவை நாளை நிம்மதியாக மலர்களாகிப் பூத்து உன் வாழ்க்கையை மணக்கச் செய்யும். உன் மனம் நொறுங்கிய போது உன்னை அணைத்துக் கொள்ளும் தாய் போன்ற தெய்வீக அன்பு நான். உன் உள்ளம் சிதறிய போது உன் இதயத்தைக் கட்டிப்பிடித்து நான் இருக்கிறேன் பிள்ளையே என்று சொல்வது நானே. ஒரு நாளின் துன்பம் உன் வாழ்க்கையின் தீர்ப்பு அல்ல. இப்போது காயப்படுத்தும் நிமிடம் நாளை காத்திருக்கும் பெருமையின் கதவு. நீ விழுந்தாலும் நான் தாங்குவேன், நீ அழுதாலும் நான் துடைப்பேன், நீ உன்னை விட்டுவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் பிள்ளையே, இப்போது உன் மனக்கவலைகள் காற்றில் கரையட்டும். உன் இதயத்தில் நான் ஊற்றும் சக்தி பனித்துளியாகப் புகுந்து அமைதி தரட்டும். உன் வாழ்க்கை உயரப் போகிறது. உன் பாதை தெளிவாகப் போகிறது. நீங்க நினைக்காத இடத்தில் நான் உனக்காக கதவுகளைத் திறக்கப் போகிறேன். அதனால் உன் இதயத்தை அமைதியாக வை. உன் மூச்சை நிதானமாக எடு. என் வார்த்தை உன் ஆன்மாவைத் தொடட்டும். கவலைப்படாதே பிள்ளையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னை காக்கிறேன். உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறப்போகிறது.